இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னா தஞ்சாவூர் வல்லம். தஞ்சாவூர் உருவாகிறதுக்கு முன்னாடியே உருவானது தான் வல்லம். சங்க காலத்தோடு தொடர்புடைய ஒரு மாபெரும் ஒரு ஊராக விளங்கியது தான் வல்லம். இன்றைக்கு வல்லம் வந்து ஒரு சிறிய ஒரு சிற்றூராக காணப்பட்டாலும் அன்றைய காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா வல்லம் தான் ஒரு கருவூலமாகவே இருந்திருக்கு. தஞ்சாவூருடைய ஒரு கருவூலமே இந்த வல்லத்தில் தான் இருந்திருக்கு. இப்போ அந்த வல்லம் கோட்டைக்குள்ளே உள்ள ஒரு இடத்துல தான் நம்ம நிற்கிறோம். விண்ணகர பெருமாள் ஆலயம் என்று அழைக்கப்படும் அந்த கோயிலுக்கு பின்புறம் உள்ள குளத்துக்கிட்ட தான் நம்ம நிற்கிறோம். நம்ம விண்ணகர பெருமாள் ஆலயத்துடைய குளம் ரொம்பவும் காலமாக வந்து பராமரிப்பு இல்லாமல் கடந்து இப்போ வந்து தூர்வாரப்படுது. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
அண்ணா எப்படி இருக்கீங்க? உங்களை மறுபடியும் இங்கே சந்திப்புன்றது நான் எதிர்பார்க்கவில்லை.
நல்லா இருக்கேன் பிரபு. ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி.
எப்படி இருக்கீங்கண்ணா? கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ ஆமாண்ணா,
ரொம்ப நாள் கழிச்சு பிரபு பார்க்குறோம். பிரபு மட்டும் முன்னாடி வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ பிரபுவோட துணைவியாரையும் பார்க்குறோம். அதனால துணைவியாருக்கு எங்களோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம்.
கண்டிப்பாண்ணா கண்டிப்பாண்ணா. ஆனால் இப்போ விண்ணகர பெருமாள் ஆலயம் வந்து இந்த குளம் வந்து வரலாற்று குளம். இப்போ இந்த குளம் வந்து தூர்வாரப்பட்டுட்டு இருக்குண்ணா. இதை பற்றி உங்களுடைய கருத்து இருக்குண்ணா?
திருச்சிற்றம்பலம். ஹரிவோம். ஆன்மீக அன்பர்களுக்கு என்னோட பணிவான வணக்கம். கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகளுக்கு அப்புறம் தமிழர் குலத்தில் திரும்ப உங்களை சந்திக்கிறதுல பெரிய மகிழ்ச்சி. நம்மளோட ஒரு ஆண்டுகளுக்கு அப்புறம் Tamilar kulam பிரபு வந்திருக்காரு. உண்மையிலே ஆன்மீக உலகத்திற்கு ஆண்டவன் தந்த பரிசு நம்மளோட Tamilar kulam பிரபு அவர்கள். எங்கெங்கெல்லாம் எந்தெந்த வரலாற்று ஆவணங்கள் அழிஞ்சு கிடக்கோ அதையெல்லாம் வந்து ஆன்மீக உலகத்திற்கும் இந்து சமய அறநிலைத்துறைக்கும் தெரிவித்து ஆகச்சிறந்த பணியை துவங்கிட்டு இருக்காரு. இந்த ஆன்மீக இதுக்குன்னு முத முதல்ல இந்த டெல்டா பகுதியில் உருவான Tamilar kulam channel தான். அப்போ இதுலேருந்து உருவானது தான் நிறைய சேனல், உங்களுக்கு தெரியும், நிறைய சேனல்கள் உருவாயிருக்கு. இன்ன வரலையும் வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் யாருக்கிட்டையும் எந்த நிதி வசூலும் செய்யாமல் தன்னோட சொந்த உழைப்பில் 4 நாள் வேலைக்கு போயிட்டு 4 நாள் அந்த வேலைக்கு இருக்கிற காசை வச்சு ஆண்டவன் பணி செய்கிற பிரபு மறுபடியும் இங்கே வந்திருக்காரு. இந்த குளம் அந்த மாதிரி உழவார பணி பண்ணுறோன்னு சொன்னோடனே உடனே இங்கே வந்துட்டார். உண்மையிலேயே பிரபு வல்ல மக்கள் சார்பாக பிரபு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மரியாதை செஞ்சிடலாம். வல்லம் பகுதி மக்கள் சார்பாகவும் இந்த காணொலியை யூடியூப் வாயில பார்க்குற உங்களோட ஆன்மீக அன்பர்கள் உங்களோட அருளாசியோட பிரபு வந்து ஆண்டவன் அருளால் அனைத்து நலமும் பெற்று அனைத்து வளமும் பெற்று வாழ்வாங்க வாழ்வுன்னு ஃபஸ்ட்டு பிரபுக்கு நான் வந்து ஒரு மரியாதையை செஞ்சாரா. ஒரு சின்ன மரியாதை தான் அவருக்கு. அரசே பெரிய மரியாதை பெரிய விருதெல்லாம் கொடுக்கணும்.